ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லோரும் கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சி கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைச்சி சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சாமி கும்பிட்டாச்சுங்க. அதுக்கான வீடியோ வந்துட்டு போடுறேன், பாருங்கள். என்னோடய சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க.
இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்காக பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே ஃபுல் டே வந்து வேலையேங்க. இன்றைக்கி தான் வந்து வீடு க்ளீன் பண்ண வேலை எல்லாமே செஞ்சோம். கிருஷ்ணர் பாதம் போடுறதுக்காக பார்த்திங்கன்னா குட்டி குழந்தை யாராவது வந்து கூட்டிகிட்டு வந்து தான் வந்து போடணும்னு நினச்சிட்டு இருந்தோங்க. பட் ஆனால் குட்டி குழந்தைங்க எல்லாரும் இன்றைக்கி கிருஷ்ணர் வேஷம் ராதை வேஷம் போட்டு இருக்கிறதுனால யாரும் அவைலபிளாக இல்லை. ஸோ எங்கள் வீட்டு கிருஷ்ணரே வந்துட்டு பாதம் ரொம்ப அழகாக வரைஞ்சி கொடுத்துட்டாரு. யாருன்னு பார்க்குறீங்களா? என்னோடய பையங்க. அவனே வந்துட்டு ரொம்ப அழகாக வரைஞ்சி கொடுத்தான். இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணது அவன்தான். ராதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ராதை கிருஷ்ணர் இருக்கிற ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்த்தீங்களான்னு தெரியல. நான் இதுக்காகவே வந்து வாங்கியிருந்தேன். இந்த குட்டி கிருஷ்ணர் பாருங்கள் இருக்கார் இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 10 வருஷம் இருக்கும். அப்போ இருந்து என்கிட்ட இருக்க அம்மா வாங்கி கொடுத்தது, குருவாயூர்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த குட்டி தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த பெரிய ராதை கிருஷ்ணர் ஃபோட்டோ வாங்கி இந்த தடவை வந்து செலிப்ரேட் பண்ணேங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஃப்ளவர்ஸும் வாங்கி வச்சு பண்ணேன். மல்லி இருக்குது பாருங்கள், டேரா, ரோஜா, தாமரை இப்படி எல்லாமே வச்சு துளசியும் வச்சுட்டேன் கிருஷ்ணருக்கு பிடிச்சதும். பால் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேங்க. பால், தயிர், நெய், வெண்ணெய் எல்லாமே வச்சு தான் வந்து வழிபட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மோர் மட்டும் வைக்காமல் விட்டுட்டேன். பழங்களும் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பழங்களும் வாங்கி வச்சுருந்தாங்க. செவ்வாழைப்பழம், கமலாப்பழம், ஆப்பிள், காட்டு நெல்லிக்காய், மாதுளம்பழம் இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அவலும் வெல்லமும் வச்சுட்டேன். வேறு எதுவும் வீட்டில் வந்து செஞ்சு நான் வந்து நெய்வேத்தியம் எதுவும் வைக்கலைங்க இன்னைக்கு. வைக்கலை. கடையிலேருந்தே ஸ்வீட்ஸு, காரம் இதெல்லாமே வந்து கடையிலேருந்தே வாங்கி வச்சுட்டேன். முறுக்கு, சீடை இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேங்க. ஒப்பட்டு இதெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. வெண்ணெய் மட்டும்தான் வந்துட்டு இப்போவே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ தான் ரெடி பண்ணி வச்சேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டிங்களா? எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இது வந்து எடிட் பண்ண ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. ஸோ லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு எங்கள் வீட்டோட கிருஷ்ண ஜெயந்தி வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ரொம்ப எளிமையாக தாங்க செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்.
கிருஷ்ணர் வந்து எளிமையாக கேட்டாலும் கேட்ட வரம் எல்லாமே கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சு வந்து சாமி வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கும்பிட்டு முடிச்சிட்டோங்க. Have a great day.